இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்கை மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, டிசம்பர் 4 இன்றைக்கு அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே நமக்கு சிந்தனையாக தந்திருப்பது கடமை என்கிற தலைப்பு. கடமை என்று வரும்போது உங்களுக்கெல்லாம் ஒரு பழைய திரைப்பட பாடல் ஒன்று நினைவுக்கு வரலாம். மூன்று எழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் என் பேச்சிருக்கும், அது கடமை, அது கடமை என்று ஒரு அற்புதமான ஒரு பாடலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படியாக இந்த மனிதராக பிறந்த நாமக்கெல்லாம் தன்னுடைய வாழ்நாளின் இறுதி வரையில், இறுதி மூச்சு இருக்கும் வரையில் ஏதாவது ஒரு வகையிலே கடமை இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. அது ஒவ்வொருவருடைய தன்மைக்கேற்ப, சூழ்நிலைக்கேற்ப தான், சமுதாயம், சுற்றம், ஊர், உலகம் என்று ஏதாவது ஒரு வகையிலே தன்னுடைய கடமையை ஆற்ற வேண்டிய சூழ்நிலையிலேயே இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைதான் நம்முடைய வாழ்க்கை என்பதாகும். அவ்வாறு இருந்து கொண்டிருக்கும் போது இந்த கடமையை செய்யும் போது, கடமையிலேயே மனம் தோயும் போது அங்கே கவலை இடம்பெறாது என்று சொல்கிறார் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். இந்த பூமிக்கு வரும்போது நாம் என்ன கொண்டு வந்தோம், அதேபோல் இந்த பூமியை விட்டு நாம் செல்லும் போது என்ன கொண்டு செல்ல போகிறோம் என்கிற அந்த ஒரு பக்குவ நிலை மனம் எய்திவிட்டால் வாழுங்காலம் வரை வாழுகிற நாம் தொடர்பு கொள்கிற அத்துணை பேருக்கும் ஏதாவது ஒரு வகையிலே நன்மை செய்யுமாறு, நன்மை புரியுமாறு நம்முடைய நடவடிக்கைகளெல்லாம் சீர்படுத்தி கொண்டால், அதாவது செய்யும் பணிகளில் சிறப்பு என்கிற நிலையை ஏற்படுத்தி கொண்டு விட்டால் நமக்கு வாழ்க்கை சிக்கல்கள், பிரச்சனைகள் என்பது ஏது? கடமையில் மனம் தொய்யும் போது கவலை அங்கு நமக்கு இருக்காது என்பது மட்டுமல்ல, அப்படி ஏதும் நம்முடைய கையை மீறி ஏதாவது வாழ்க்கை பிரச்சனைகள், கவலைகள், இடர்கள் நேர்ந்தாலும் கூட அது இயற்கையின் சட்டம் அல்லது இறைவனின் விருப்பம், இறைநிலையின் விருப்பம் என்று எடுத்துக்கொண்டு விட்டால் கவலை நம்மை சூழாது என்று அருள் தந்தை அவர்கள் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இப்படி நாம் தொடர்ந்து கடமையிலே என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று திருநாவுக்கரசரின் வாக்கிற்கு இணங்க எப்பொழுதும் பணியை செய்து கொண்டிருப்பது என்பது மட்டும்தான் நோக்கம் என்று நடத்துகிற அந்த வாழ்க்கையினாலே என்ன நடக்கும் என்றால், மனம் அப்படி ஏதேனும் கவலைகள், பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதனை தீர்த்து கொள்வதற்கான, அதனை சமாளிப்பதற்கான பக்குவம், ஆற்றல் பெற்றுவிடும் என்கிறார். அப்படி கடமையாற்றும் போது உங்களுக்கு என்ன தோன்ற வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார்.
கவலை என்று வந்தால் அந்த கவலைக்கு கவலை கொடுங்கள், அந்த கவலையை கவலைப்பட விட்டுவிடுங்கள் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். அப்படி தொடர்ந்து கடமையாற்றி வாழ்க்கை செம்மையான முறையிலே அமைத்து கொண்டு விட்டால் நமக்கும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் எப்பொழுதும் மகிழ்ச்சிகரமான வாழ்வே அமையும் என்று ஆசான் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைய வாழ்க்கை மலரில் சிந்தனையாக தந்திருப்பதை கருத்தில் கொண்டு, நாம் செய்கிற பணியில் எப்பொழுதும் கடமையில் எப்பொழுதும் மனம் தோய்ந்து நம்முடைய வாழ்க்கை அமைக்க வேண்டும் என்பது நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.